மருத்துவரையா தலைமையில் pattalimakkalkatchi இயங்குகிறது. கட்சியை தொடங்கியவர் மருத்துவரையா, கட்சியை வழிநடத்தியவர் மருத்துவரையா என்ற அடிப்படையில் இன்னைக்கு 9ஆம் தேதி, கடந்த 29ஆம் தேதி நடந்த பொதுக்குழுவில் மருத்துவரையா அவர்கள் கண்கலங்கிய காட்சி தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே மருத்துவரையா சொன்னாதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினரும் மருத்துவரையா மீது அன்பு செலுத்தக்கூடியவர்களும் பாச வைத்திருப்பவர்களும் அதை கடந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியில் மருத்துவரையாவுக்கு ஆதரவாக இருக்கிற கட்சி சார்பற்ற பொதுமக்களும் வாக்களிக்க இருக்கிறார்கள். இப்படி ஒரு நல்ல நிலை இந்த தேர்தலில் உருவாகி இருக்கிறது. அதுக்கு தான் இன்னைக்கு வேட்பு மனு வாங்குகிறோம். இந்த வேட்பு மனுவில் நிறைய மனுக்கள் கொடுக்க போகிறாங்க. அதனால் பொது தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்களுக்கு 1000 ரூபாய் கட்டணம், தனி தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்கள் அவர்களுக்கு 500 ரூபாய் கட்டணம், பெண்களுக்கு 500 ரூபாய் கட்டணம் என்ற அடிப்படையில் தான் இப்பொழுது சரியாக 10 மணிக்கு மனுக்களை பெற துவங்க இருக்கிறோம். மருத்துவரையா தலைமையில் மனுக்களை பெறுகிறோம். இந்த 4 நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் பொங்கலுக்கு முன்னால் மனுக்களை பெற இருக்கிறோம். இந்த மனுக்கள் அதிக அளவில் வர்றத மனுக்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு வருதுங்கிறத பொறுத்து pattalimakkalkatchi ஆதரவு இருக்குதுங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு இந்த தேர்தலில் மிகப்பெரிய வரவேற்பை பெற இருக்கிறது. மருத்துவரையா அமைக்கிற கூட்டணி தான் மிகப்பெரிய வெற்றியை பெறும், அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இதுதான் வெற்றி கூட்டணிங்கிற நிலைமையை உருவாக்கும்.
இந்த கட்டணன்றது ரொம்ப குறைவா இருக்கு. அன்புமணி தரப்புல அதிகமாக வாங்குறாங்க.
இல்லை குறைவினையெல்லாம் ஏழை மக்கள், பாட்டாளி மக்கள், உழைக்கிற மக்கள், இது ஒரு அடையாளத்துக்கு மனுக்கள் பெறுறது தானே.
அதிமுக கூட அந்த கூட்டணி வந்து அன்புமணி தலைமையிலான அந்த குழு அணியினர் வச்சிருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 23 சீட்டு வரையும் வாங்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது எத்தனை சீட்டு என்னங்கிறது தெரியாது. இன்னும் என்ன சொல்கிறாங்க, இன்னும் ஒப்பந்தமே கையெழுத்தாகலை அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ சீட்டுங்கிறத பற்றி நாங்கள் கவலைப்படல, அதை பற்றி நாங்கள் கவலைப்படல, அதை ஒரு பெருசாகவும் எடுத்துக்கல. மருத்துவரையா தலைமையில் pattalimakkalkatchi வலிமையாக இருக்குது. இதுதான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் இந்த மனுக்களை பெற இருக்கிறோம். மனுக்களை பெற நேரத்தில் நீங்கள் வாங்க, மருத்துவரையா இருக்கார், நானும் இருக்கிறேன், எல்லோரும் இருக்கிறேன், நிறைய கேள்விகளை கேளுங்க சொல்லுவோம்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நீங்க எந்த தொகுதியில போட்டியிட போறீங்க? அதே தொகுதியா?
நான் இன்னும் போட்டியிடுறதாகவே முடிவு பண்ணலை. மருத்துவரையாவுடைய முடிவு தான் கட்சியில் இருக்க எல்லாருடைய முடிவும். அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தான் நாங்கள் போட்டியிடுறதா இல்லையாங்கிறத முடிவு செய்வோம்.
விருப்ப மனு நீங்க அப்போ பெற போறது இல்லையா?
விருப்ப மனு நான் கொடுக்கல, எந்த தொகுதியும் நான் கொடுக்கல எந்த தொகுதிக்கும்.
நீங்கள் எதுவுமே அப்ளை பண்ண போகிறதில்ல?
இல்லை, விருப்ப மனு நான் கொடுக்கல.
ஓகே ஓகே, என்ன காரணம்?
இல்லை, மருத்துவரையை சொன்னால் தான் கொடுப்போம், அவர் சொல்லலாம் கொடுக்க மாட்டோம். ஏன்னா 46 வருஷமாக அவர் கூட இருக்கிறோம். அவர் என்ன நினைக்கிறாரோ விரும்புகிறாரோ அதுதான் நான் இது வரைக்கும் செஞ்சுட்டு வர்றேன். அவருடைய முடிவு தான் என்னுடைய முடிவு.
நான் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருக்கிறத நான் ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னீங்க. ஸோ அந்த இவங்க ரெண்டு பேரும் இணையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து ராஜினாமா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ அதே முடிவில் தான் இருக்கிறீங்களா?
இப்போ நீங்கள் இப்போ இந்த கேள்வி நல்ல கேள்வி தான், ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறோம். மீண்டும் மீண்டும் அதை கேட்டு இன்னொரு நாள் இப்போ தான் அவங்க போயிட்டாங்க. வந்து ஐயா பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. வந்து ஐயா பார்த்து தேர்தலை சந்திக்கிறோம், நாங்கள் கூட்டணியில் பேசலாம், ஐயா உங்கள் தலைமையில் கூட்டணி பேசுங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் கடந்த காலங்களில் pattalimakkalkatchi வலிமையான கட்சி என்பதை விட இன்னும் மேலே வலிமை பெற்றிருக்கோம். அதை தனியாக போய் கூட்டணி பேசி எல்லாம் பண்ண பின்னாடி இப்போ போய் அது கேட்குறதுங்கிறது பொருத்தமாக இருக்காது.